Hi friends, welcome to Annams World.
எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய முருங்கைக்கீரை சூப்பை பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அப்புறம் முருங்கைக்கீரை தான் உருவி வச்சுருக்கேன், சூப் போட்டுக்கலான்னு. அதுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு முருங்கைக்கீரை சூப் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மிளகு, ஒரு பத்து மிளகு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு இது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஏன்னா மிளகு வேறு பத்து இது போட்டிருக்கோம். இதை அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம சூப்புக்கெல்லாம் ஸ்டாக் வாட்டர் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பருப்பு தண்ணி ஊற்றுறது திக்காக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன்.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முருங்கைக்கீரையை வேக விடணும். முருங்கைக்கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதி வந்துருச்சு. முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்கீரை சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வடிகட்டிட்டு சூப்பாக வேணாலும் குடிக்கலாம், இல்லை கீரையோட வேணாலும் சேர்த்தும் குடிக்கலாம்.